ஹாய் ஹலோ வணக்கம், குட் மார்னிங். Sunday special. நான் இன்னைக்கு தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறதுக்கு போறேன். எம்மா நான் வந்து எண்ணெய் எடுத்து ஊத்துறது அது இதெல்லாம் சேர்த்து எடுக்கலான்னு நினைச்சேன். இங்கே பொறுக்காது ஏட்டி, அது கீழே வச்சுட்டு ரெண்டு கையை வச்சு அழகாத்தி ஐடி
அம்மா. ம்.
ம் எம்மா கொம்மான்னு. நான் வந்து எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ராவல் பண்ணும்போது ஊரில் இருந்தே என்ன பண்ணிடுவேன்னா நிறைய எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு போயிடும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அங்கெல்லாம் போய் வந்து மேல் கழுவ தான் செய்வேன். அதாவது எங்கள் ஊர்லலாம் என்னன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் பார்த்தீங்களா, அதை தான் நாங்கள் குளிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். குளிக்கிறது, தலைக்கு குளிக்கிறது, அது எல்லாமே நாங்கள் எண்ணெய் தேய்ச்சி இது பண்ணுறது தான் சொல்லுவோம். மற்றபடி தலைக்கு குளிக்காமல் தலைக்கு தண்ணி ஊற்றாமல் மேலுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதை நாங்கள் எங்கள் ஊரில் என்ன சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா மேல் கழுவுறது அப்படின்னு சொல்லுவோம். சரியா? ஆனால் வெளி இடங்கள்ல நிறைய இடங்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுனால என்னது தான் இந்த தலைக்கு தண்ணி ஊற்றாமல் இருக்கிறதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ நீங்கள் எப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இன்னைக்கு வந்து நிறைய எண்ணெய் தேய்ச்சி குளிக்க போகிறேன். நாளைக்கு வந்து நான் ஈரோடுக்கு போக வேண்டியது இருக்குது. தேய்ச்சிட்டியாம்மா?
ஆமாம், சரி சரி.
கொண்ட கையை. ம் ஏ எங்கே பூசு, ஏ எங்கே பூசு.
ம், சரி.
ஓகே. ஸோ உங்களுக்கும் உங்கள் அம்மா இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி விடுவாங்க அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். என்ன பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you. Thank you சொல்லுமா.